ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ப்ரோஸ், இன்றைக்கி நம்ம என்ன apps பற்றி பார்க்கணும்னா ஸ்பேஸ் தமிழ் கீபோர்டு என்ற ஒரு சிம்பிள் அப்ளிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதான் அந்த அப்ளிகேஷன். இதை வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு ஸ்பேஸ் தமிழ் கீபோர்டு டைப் பண்ணாலும் சரி, இல்லை நான் கொடுக்கல லிங்க்கில் போயிட்டு நீங்கள் போனாலும் சரி, உங்களுக்கு இந்த ஆப் வந்து ஃபஸ்ட்டே கிடைக்கும். இந்த ஆப்பை டவுன் பண்ணி வச்சுட்டு இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி இன்னவர் ஸ்பேஸ் கீபோர்டு, அதாவது ஸ்டெப் ஒன்று ஸ்டெப் ஒன்று கிளிக் பண்ணிட்டு இந்த கீபோர்டை வந்து நீங்கள் வந்து எனபிள் பண்ணணும். அதாவது டிக் எடுத்துகிட்டு இருக்கோம், நீங்கள் டிக் கொடுக்கணும். ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த கீபோர்டை வந்து நீங்கள் டிஃபால்ட்டாகவும் செட் பண்ணிக்கலாம், இல்லை எனக்கு ஒன்ஸ் மட்டும் இருந்தாலும் உங்கள் இஷ்டம் தான், உங்களோட விருப்பம், எப்படி வேணாலும் செட் பண்ணிடலாம். ஓகேவா? ஓகே, இந்த இந்த ஆப்ஸில் என்ன ஒரு ஃபெசிலிட்டி அப்படின்ட்டு இப்போ பார்க்கலாம். இப்போ நான் வந்து என்னுடைய ஃப்ரெண்டுக்கு வந்து ஒரு மெசேஜ் சென்ட் பண்ண போகிறேன். ஓகேவா? இதில் வந்து என்னென்னா இங்கிலீஷ் கொஞ்சம் தெரிஞ்சும் கூட இங்கிலீஷ் டைப் பண்ணலாம். எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் வந்து குட் மார்னிங் அப்படின்னு டைப் பண்ண போனால் குட், அதாவது ஜி அழுத்தினோடனே இங்கே பாருங்கள் குட் காட்டுச்சு. இப்போ நான் மார்னிங் அப்படின்னு டைப் பண்ணால் எம்ஓஆர் அடிச்சோன்னே இங்கே பாருங்கள் மோர் மார்னிங் மோர் தென் அப்படின்னு சொல்லிட்டு இதனோட ரிலேட்டடான வேர்ட்ஸும் வரும். அது இல்லாமல் இதில் நமக்கு தேவையான வேர்டும் ஆட் பண்ணி வச்சுக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் வந்து நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ண போகிறேன். என்ஏ என்பிஏஎன், ஓகேவா? நண்பன் டைப் பண்ணிட்டேன். இந்த வேர்ட்ஸ் வந்து நான் அடிக்கடி யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா இது நீங்கள் டிக்ஷனரியில் ஆட் பண்ணிடலாம். எக்ஸாம்பிளுக்கு ஸ்பேஸ் எழுதினோடனே ஆட் நண்பன் டு டிக்ஷனரி அப்படின்னு கேட்குது. ஓகேவா? இது நான் டிக்ஷனரியில் ஆட் பண்ணதா அப்படின்னு கேட்குது. நீங்கள் இப்படி கிளிக் கொடுத்தோன்னே இது வந்து டிக்ஷனரியில் ஆட் ஆகிடும். ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் ஏற்றினோடனே இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து நண்பன் காட்டு. ஓகேவா? இதனால உங்களுடைய டைம் வந்து சேவ் பண்ணலாம். அது இல்லாமல் நீங்கள் வந்து இங்கிலீஷில் ஈஸியாகவும் டைப் பண்ணுறதுக்கு இது இருக்கும். ஓகேவா? அதுக்கப்புறம் தமிழில் எப்படி டைப் பண்ணுறது பார்ப்போம். இங்கே பாருங்கள், இங்கிலீஷ் வேர்ட்ஸு கீழே தான்னு சொல்லிட்டு ஒரு எழுத்து இருக்குது. அந்த எழுத்தை ப்ரெஸ் பண்ணோடனே உங்களுக்கு வந்து தமிழ் கீபோர்டாக மாறிடும். ஓகேவா? இதில் எப்படி டைப் பண்ணலாம்னா எக்ஸாம்பிளுக்கு இதுலேயே நான் நண்பன் டைப் பண்ண போனால் நான், ஓகேவா, இன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெண்டு வேர்ட்ஸ் தான் டைப் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், நண்பர், நண்பர்கள், நண்பன் சொல்லிட்டு ரிலேட்டான வேர்ட்ஸ்லாம் வருது. ஓகேவா? இதுலேயும் நீங்கள் நான் வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுற வேர்ட்ஸை வந்து நீங்கள் ஆட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ நான் நண்பன் சொல்லிட்டு டைப் பண்ணியிருக்கேன். இது வந்து இந்த இதுக்கு புது வேர்டாக இருக்குன்னா ஸ்பேஸ் எதுனா ஆட் நன் டு டிக்ஷனரி கேட்குது. இப்போ நான் கிளிக் கொடுத்தேன்னா டிக்ஷனரியில் ஆட் ஆகிடும். இல்லை எனக்கு தேவைன்னா நீங்கள் அப்படியே டைப் பண்ண ஆரம்பிக்கலாம். ஓகேவா? இதில் இதான் ஃபெசிலிட்டி. இப்போ வந்து எனக்கு இந்த கீபோர்டு தேவையில்லை, எனக்கு வந்து ஃபோனில் இருக்க நார்மல் கீபோர்டே ஓடனா இந்த டன்னு பக்கத்தில் இங்கே ஒரு மூணு கோடு போட்டு அதில் ஒரு சின்ன பாயிண்ட் மாரி இருக்கு பாருங்க. இதை கிளிக் பண்ணோடனே select input method space keyboard setting இருக்கும். நீங்கள் செலக்ட் இன்புட் மெத்தடில் நீங்கள் சிஸ்டத்தோட கீபோர்டு வேணுமா இல்லை ஸ்பேஸ் தமிழ் கீபோர்டு வேணுமா செட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இது உங்களோட விருப்பம். அது இல்லாமல் நீங்கள் நம்பரும் இதில் வந்து ஆட் பண்ணி வச்சுக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் வந்து என் மொபைல் நம்பர் அடிக்கடி டைப் பண்ணுவேன்னா இப்போ double nine அப்படின்னு சொல்லிட்டு நான் டைப் பண்ணிட்டேன். இந்த நம்பர் நான் வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுவேன்னா அதேமாதிரி நீங்கள் ஸ்பேஸ் கொடுத்தோடனே ஆட் டு டிக்ஷனரின்னு கேட்கும். நீங்கள் டிக்ஷனரியில் ஆட் பண்ணிடலாம். ஓகேவா? உங்களோட விருப்பம் தான். இந்த கீபோர்டு யூஸ் பண்ணி தமிழ் தெரியாதவங்களும் இல்லை இங்கிலீஷ் தெரியாதவங்களும் ஈஸியாக டைப் பண்ணலாம். இது இல்லாமல் உங்களோட டைப்பிங் ஸ்பீடும் ஸ்பீடாக இருக்கும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களும் ஷேர் பண்ணி அவங்களையும் யூஸ் பண்ண சொல்லுங்கள். ஓகேவா? Okay, thanks.